அனைவருக்கும் வணக்கம். அகம் சேனலின் பார்வையாளர்களே, மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அகம் சேனல் நம்மை நாமே ஆழமாக அறிந்து கொள்ளும் ஒரு பயணத்திற்கும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறனை வளர்த்து கொள்ளும் ஒரு வலுவான தளமாக உருவாக்கப்பட்டுள்ளது. நான் உங்கள் வாசுகி. விழிப்புணர்வும் தெளிவும் நிரம்பிய வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணிக்க உங்களுக்கு துணையாக இருப்பேன். நமது முந்தைய காணொளியில் ஆத்மகாரகனை பற்றி புரிந்து கொண்டோம். அது உங்கள் ஆன்மாவின் உண்மையான நோக்கத்தை காட்டுகிறது. ஆனால் அந்த நோக்கத்தை எப்படி உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தலாம்? ஆன்மீக அழைப்பை வெற்றியையும் நிறைவு கொண்ட வாழ்க்கையாக மாற்றுவது எப்படி? இங்கே அமத்தியகாரகன் முக்கிய பாத்திரம் வகிக்கிறது. உங்கள் பொருளாதார வளர்ச்சி, தொழில் முறை முன்னேற்றம் மற்றும் உலகத்திற்கு நீங்கள் செய்யும் முக்கியமான பங்களிப்பு ஆகியவற்றை இது வழிநடத்துகிறது. ஆத்மகாரகன் ஏன் என்ற கேள்விக்கு பதிலளிக்கின்றதெனில் அமத்தியகாரகன் எப்படி என்பதை விளக்குகிறது. உங்கள் ஆன்மாவின் நோக்கத்தை நடைமுறை வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்தலாம் என்பதை இது காட்டுகிறது. வாழ்க்கையில் தெளிவையும் விழிப்புணர்வையும் பெற உங்கள் தொழில் மற்றும் செல்வத்தை ஆன்மீக நோக்கத்துடன் ஒத்திசைக்க எப்படி முடியும் என்பதை கண்டுபிடிக்கலாம். நீங்கள் கடினமாக உழைத்தாலும் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாமல் போராடுகிறீர்களா? அல்லது உங்கள் திறன்களுக்கும் ஆன்மீக நோக்கத்திற்கும் சரியான தொழில் பாதையை கண்டுபிடிக்க முடியாமல் குழப்பமா? உங்கள் அமத்தியகாரகன் இதற்கான திறவுகோல். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இந்த சக்தி வாய்ந்த கிரகத்தை புரிந்து கொண்டால் செல்வம், வெற்றி மற்றும் நிறைவை நோக்கி உங்கள் பாதையை தெளிவாக வடிவமைக்கலாம். அமத்தியகாரகன் என்றால் என்ன? வேத ஜோதிடத்தில் அமத்தியகாரகன் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் மிக முக்கியமான இரண்டாவது கிரகமாகும். ஆத்மகாரகன் ஆன்மாவின் உண்மையான நோக்கத்தை வெளிப்படுத்தும் போது அமத்தியகாரகன் அந்த நோக்கத்தை நடைமுறை உலகில், குறிப்பாக பொருளாதார வெற்றிக்கு வழிகாட்டுகிறது. இதை நீங்கள் பொருளாதார வெற்றிக்கான வழிகாட்டி என்று பார்க்கலாம். அமத்தியகாரகன் மூன்று முக்கிய அம்சங்களை விளக்குகிறது.
தொழில் மற்றும் தொழில் முறை பாதை, உங்கள் திறன்கள், வளம், வெற்றியை அடைவதற்கான வழிமுறைகள். பொருளாதார வளர்ச்சி, செல்வத்தை பெறுவதற்கும் நிதி நிலைத்தன்மையை நிலைநாட்டுவதற்குமான முறைகள். மூன்றாவது, பொது வாழ்க்கை மற்றும் வழிகாட்டுதல், உலகத்துடன் உங்கள் தொடர்பு மற்றும் அதன் மீது உங்கள் தாக்கம். ஆத்மகாரகன் உங்கள் ஏன் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமத்தியகாரகன் எப்படி என்பதை தெளிவாக விளக்குகிறது. உங்கள் அமத்தியகாரகனை எப்படி தெரிந்து கொள்வது? உங்கள் ஆத்மகாரகனை கண்டுபிடிப்பது போலவே பிறப்பு ஜாதகத்தில் இரண்டாவது மிக அதிக டிகிரியில் உள்ள கிரகமே உங்கள் அமத்தியகாரகன். உங்கள் அமத்தியகாரகன் எது என்பதை கண்டறிய உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள அனைத்து கிரகங்களிலும் இரண்டாவதாக மிக உயர்ந்த டிகிரியில் இருப்பது உங்கள் அமத்தியகாரகனாகும், ராகு கேதுவை தவிர. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ராகு கேதுவை தவிர உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள அனைத்து கிரகங்களிலும் இரண்டாவதாக மிக உயர்ந்த டிகிரியில் இருப்பது உங்கள் அமத்தியகாரகன் ஆகும். உங்களிடம் பிறப்பு ஜாதகம் இல்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். நான் ஒவ்வொரு அமத்திய காரகனையும் விளக்கும் போது அவற்றின் விளக்கம் உங்களை எந்த அளவிற்கு பிரதிபலிக்கிறது என்பதை கவனியுங்கள். நம் வாழ்க்கை பாதைக்கு பொருத்தமான கிரக சக்தியை நாம் உள்ளூர உணர முடியும். உங்கள் பிறந்த தேதி, நேரம் மற்றும் இடம் தெரிந்தால் இலவச ஆன்லைன் கருவிகளை பயன்படுத்தி உங்கள் ஜாதகத்தை கணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பெற்றவுடன் இரண்டாவதாக உயர்ந்த டிகிரியில் உள்ள கிரகத்தை கண்டுபிடியுங்கள். அதுவே உங்கள் அமத்தியகாரகன். இப்போது உங்கள் அமத்தியகாரகன் கிரகத்தை தெரிந்து கொள்வதால் உங்களுக்கு என்ன பயன் என்பதை பார்ப்போம். சூரியன் நடவடிக்கை மற்றும் அதிகாரம். இங்கு சூரியன் ஒரு தலைமைத்துவ சக்தியாக செயல்படுவதால் இதன் தாக்கத்தை முழுமையாக புரிந்து கொள்ளலாம். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை பார்க்கலாம். சூரியன் பிரதிபலிக்கும் ஆற்றல் சில நேரங்களில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் உங்கள் பார்வையை குறிக்கோளுடன் வெளிப்படுத்தும் போது அது பிறருக்கு கட்டாயப்படுத்துவது அல்லது ஆணையிடுவது போல் தோன்றலாம். இதை சமாளிக்க உங்கள் அணுகுமுறையில் நுணுக்கத்தை கொண்டு வந்து கையாள்வது அவசியம். இதற்கு ஒரு சமநிலையை கொண்டு வர என்ன செய்யலாம்? உங்கள் உண்மையான உள்நோக்கத்தை கண்டுபிடித்து அதை நேர்மையாகவும் ஊக்கமளிக்கும் வகையிலும் வெளிப்படுத்துங்கள். உங்கள் தலைமைத்துவ சக்தியை வலுவாக உருவாக்க பிறரின் நம்பிக்கையையும் வெல்ல வேண்டும்.
இதை வெற்றிகரமாக செயல்படுத்தும் உதாரணம் யார் என்று பார்க்கலாம். தன்னம்பிக்கையுடன் ஒரு நிறுவனத்தை முன்னோக்கி அழைத்துச் செல்லும் தலைவர், உரிமையாளர் அல்லது பொறுப்புடன் செயல்படும் அதிகாரி, இவர்கள் தங்கள் சக்தியை ஒரே நேரத்தில் வழிநடத்துவதற்கும் மற்றவர்களை ஊக்குவிப்பதற்கும் பயன்படுத்துகிறார்கள். எப்போது நீங்கள் உங்கள் சூரிய சக்தியை கண்ணியமான ஆளுமையுடன் வெளிப்படுத்தப் போகிறீர்கள்? சந்திரன் உணர்ச்சி மற்றும் பரிவு. சந்திரன் உங்கள் உணர்வுகளையும் பரிவையும் பிரதிபலிக்கின்றது. இந்த ஆற்றல் உங்கள் வெற்றிக்கான வழிகாட்டியாக மாறலாம். ஆனால் உணர்ச்சி சார்ந்த சவால்களை சமாளிப்பது முக்கியம். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள்: சில நேரங்களில் உங்கள் உணர்ச்சிகள் அலைபாய்வது போல் மாறக்கூடும். நீங்கள் உணர்ச்சி வலுவை உணரும் போது உங்கள் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவதில் எளிதாக அச்சம் ஏற்படும். இவை வெற்றிக்கான பாதையாக இருக்கலாம். ஆனால் அதை எவ்வாறு சமாளிக்கின்றீர்கள் என்பது முக்கியம். இப்போது இதை எப்படி சமாளிப்பது? ஆழமான உணர்வுகளுடன் செயல்படும் தொழில்களை தேர்வு செய்யுங்கள். உங்கள் உணர்வுகளை கவனித்து அதன் அடிப்படையில் தீர்மானங்களை எடுப்பது உங்களுக்கு தேவையான இணக்கமான சூழலை உருவாக்கும். உங்களுடைய உணர்வுகளின் சக்தியை உணர்ந்து அதை நேர்மையாக வெளிப்படுத்துவதே வெற்றிக்கான விசையாக இருக்கும். இதை வெற்றிகரமாக செயல்படுத்தும் உதாரணம் யார்? கலைஞர்கள் மற்றும் கவுன்சிலர்கள் தங்கள் உணர்ச்சிகளை அத்துடன் பரிவையும் பயன்படுத்தி சமூகத்திற்கு உதவி செய்து வந்தனர். அவர்களை எந்த ஒரு தொழிலிலும் இணக்கமாக செயல்பட்டு தங்கள் வழியில் எளிதாக வளர்ந்துள்ளனர். செவ்வாய் வீரம், பலம் மற்றும் யுக்தியுடன் கூடிய ஆயத்தம். செவ்வாய் வீரம் மற்றும் யுக்தியுடன் கூடிய ஆயத்தம் பிரதிபலிப்பாக உள்ளது. இது வெற்றிக்கான ஒரு வழி அமைக்கும் சக்தியாக கருதப்படலாம். நீங்கள் செய்து கொள்ளும் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் நம்பிக்கையும் செவ்வாயின் ஆற்றலும் இணைந்திருக்கும். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள்: சில நேரங்களில் அவசரத்தன்மையையும் கோபமும் வரும். இந்த இரண்டும் உங்கள் நடவடிக்கைகள் அல்லது திட்டங்களை வழிமறித்துவிடும். அதற்கு சரியான சமநிலையை உருவாக்குவது முக்கியம். இப்போது இதை எப்படி சமாளிப்பது? நியாயமான ஆற்றலை மட்டுமே பயன்படுத்துங்கள். ஒழுங்கு, ஒழுக்கம் மற்றும் சீரான முயற்சியில் உள்ள வெற்றியை கட்டியெழுப்புங்கள். செவ்வாய் கொண்டிருக்கும் வீரம் மற்றும் ஆயத்தத்தை செயல்படுத்துவதில் தவறாது மனதை அமைதியாக வைத்து நிலைத்ததாக செயல்படுங்கள்.
இதை வெற்றிகரமாக செயல்படுத்தும் உதாரணம் யார்? சிறந்த தொழில் முனைவோர் மற்றும் வீரர்களும் இந்த அணுகுமுறையிலேயே தங்கள் வெற்றியை அடைந்துள்ளனர். அவர்கள் வீரம் மற்றும் சுய நம்பிக்கையை செயல்முறைகளுக்கு ஏற்ப பயன்படுத்தி சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். புதன் தகவல் மற்றும் தகவல் தொடர்பு. புதன் அறிவாற்றல் மற்றும் தகவல் தொடர்பின் பெரும் சக்தியாக செயல்படுகிறது. இந்த ஆற்றல் உங்கள் வெற்றியின் வாய்ப்புகளை தொடங்கும் திறனை தருகிறது. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள்: நீங்கள் அதிகமாக சிந்திப்பதால் கவலை உருவாகக்கூடும். இது செயல்முறைகளை மெதுவாக்கும், ஸ்லோ பண்ணும். வெற்றிக்கு அது ஓரளவு தடையாக செயல்படக்கூடும். இப்போது இதை எப்படி சமாளிப்பது? உங்கள் அறிவை வெற்றிகரமாக பயன்படுத்துங்கள். பயனுள்ள தகவல்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து அதன் மூலம் உங்கள் கற்றலையும் அனுபவத்தையும் உலகத்திற்கு வெளிச்சப்படுத்துங்கள். இதில் நீங்கள் பிறருக்கு உதவும் வகையில் பணி செய்ய வேண்டும். இதை வெற்றிகரமாக செயல்படுத்தும் உதாரணம் யார்? பத்திரிகையாளர்கள் எத்தகைய விஷயங்களையும் தெளிவாக மற்றவர்களுக்கு தெரிவிக்கின்றனர். சந்தைப்படுத்துதல் நிபுணர்கள், மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்ஸ், தங்களுடைய அறிவார்ந்த கருத்துக்களை விளக்கி வணிகச் சூழலில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறார்கள். குரு ஞானம் மற்றும் விரிவு. குரு ஞானம் மற்றும் விரிவின் பேராயுதத்தை கொண்டிருக்கின்றது. உங்கள் வெற்றியை நீங்கள் எப்படி கற்றுக்கொண்டு வழிகாட்டலுடன் பகிர்கிறீர்கள் என்பதை வைத்து உருவாக்கலாம். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள்: தாமதமும் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் போது தவறான தீர்மானங்கள் எடுக்கப்படலாம். உங்களுடைய அறிவுக்கான அறியாமை சில நேரங்களில் தாமதமாகிறது. இப்போது இதை எப்படி சமாளிப்பது? உங்கள் அறிவை மற்றவர்களுடன் பகிர்ந்து அதனை வழிகாட்டலாக வழங்குங்கள். உங்கள் திறன்களை திறம்பட பயன்படுத்தி பிறருக்கு உதவி செய்து உலகிற்கு அதனை எடுத்துக் கொடுக்கவும். இதை வெற்றிகரமாக செயல்படுத்தும் உதாரணம் யார்? ஆசான்கள் மற்றும் வாழ்க்கை ஆலோசகர்கள் தங்கள் ஞானத்தை பகிர்ந்து மற்றவர்களுக்கு முற்றிலும் புதிய பார்வைகளை வழங்குகின்றனர். அவர்கள் இவ்வாறு தங்கள் மேல் பொறுப்பை எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர். சுக்கிரன் அழகு மற்றும் படைப்பாற்றல். சுக்கிரன் அழகு மற்றும் படைப்பாற்றலின் பிரதிபலிப்பு. இது வெற்றியை கலை, அழகு மற்றும் தொடர்புகளின் மூலம் உருவாக்க முடியும். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள்: அதிக இன்பத்தை தேடுவதனால் சில நேரங்களில் கவனத்தை இழக்கக்கூடும். இந்த சூழல் உங்களுக்குள் ஒரு இடைவெளியை ஏற்படுத்தலாம். இப்போது இதை எப்படி சமாளிப்பது? பொறுப்புடன் படைப்பாற்றலை பயன்படுத்தி உங்கள் திறன்களை சமூகத்தில் நல்ல முறையில் வெளிப்படுத்துங்கள். உங்கள் கலைத்திறனுடன் எவ்வாறு வெற்றியை அடையலாம் என்பதை உணருங்கள். இதை வெற்றிகரமாக செயல்படுத்தும் உதாரணம் யார்? வடிவமைப்பாளர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் தங்கள் படைப்பாற்றலை பொறுப்புடன் பயன்படுத்தி சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். அவர்கள் கலை மற்றும் அழகின் மூலம் வெற்றி பெறுகிறார்கள். சனி ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடு. சனி ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாட்டின் வழிகாட்டியாகும். இதன் மூலம் உங்கள் வெற்றியை நிலையான முறையில் கட்டியெழுப்ப முடியும். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் சில நேரங்களில் தாமதம் மற்றும் தீவிரமான சூழ்நிலைகள் வெற்றியை வழிமறித்துவிடும். இப்போது இதை எப்படி சமாளிப்பது? நிலையான முயற்சிகளுடன் ஒழுக்கத்தை கடைபிடிக்கவும். மேலும் உங்கள் திட்டங்களை பொறுமையுடன் நிறைவேற்றுங்கள். இந்த முறையில் வெற்றியை அடைவது நிச்சயமாக காத்திருக்கும். இதை வெற்றிகரமாக செயல்படுத்தும் உதாரணம் யார்? சட்ட ஆலோசகர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் தங்களின் கண்ணியமான மற்றும் நுணுக்கமான செயல்திறனின் மூலம் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்கள் ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடுடன் செயல்பட்டுள்ளனர். ஆத்மகாரகன் மற்றும் அமத்தியகாரகனை ஒன்றிணைத்து முழுமையான வாழ்க்கையை உருவாக்குவது இது எப்படி என்று பார்ப்போம். இப்போது நீங்கள் இரு கிரகங்களின் பாத்திரங்களை முழுமையாக புரிந்துவிட்டீர்கள் என நம்புகிறேன். இவற்றை எவ்வாறு பயனுள்ளதாக பயன்படுத்துவது என்பதை ஆராய்வோம். உங்கள் தொழிலை உங்கள் நோக்கத்துடன் இணைக்கவும். உங்கள் அமத்தியகாரகன் திறன்கள் மற்றும் பொருளாதார வெற்றி மற்றும் ஆத்மகாரகன் ஆத்மாவின் பணிகள் ஆகியவற்றை ஆதரிக்கும் தொழிலை குறிவைக்கும் போது உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்துடன் பொருந்தக்கூடிய வாய்ப்பை தேர்வு செய்யுங்கள். சவால்களை அங்கீகாரம் செய்யவும் அல்லது ஏற்றுக்கொள்ளவும். உங்கள் அமத்தியகாரகன் வெற்றிக்கான பாதையில் நீங்கள் எதிர்கொள்கின்ற சவால்களை வெளிப்படுத்துகிறது. இது உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு முக்கிய முன்னிலை. சக்திகளை மையமாக்கவும். உங்கள் அமத்தியகாரகனின் திறன்களை ஆத்மகாரகனின் ஆழமான நோக்கத்தை நிறைவேற்ற பயன்படுத்துங்கள். இந்த திறன்கள் உங்கள் ஆத்மாவின் செயற்பாட்டை ஆதரிக்கின்றன.
இதற்கான ஒரு உதாரணத்தை மேலும் உங்கள் தெளிவிற்காக என் வாழ்க்கையில் இருந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் ஆத்மகாரகன் குரு ஞானம், விரிவு மற்றும் பிறருக்கு கற்பித்தல் என்ற உள்நோக்கத்தை எடுத்துரைக்கும் கிரகமாகும். என் அமத்தியகாரகன் சனி ஒழுக்கம், கட்டுப்பாடு மற்றும் பொதுமக்கள் சேவையின் பிரதிபலிப்பாக செயல்படும் கிரகமாகும். இந்த தொடர்பு என் ஆத்மாவின் நோக்கம் என்பது பிறரை வழிகாட்டி ஞானத்தை பகிர்ந்து கொள்வது என்பதை தெளிவுபடுத்துகிறது. எனினும் இந்த பணியை நிறைவேற்றுவதற்கான பாதை சனியின் கட்டுப்பாடுகள், பொறுமை மற்றும் உறுதியான முயற்சிகளுடன் உருவாக்கப்படுகின்றது. நான் 22 ஆண்டுகளுக்கு மேலாக அரசாங்கத்தில் பணியாற்றிய போது என் பொறுப்புகள் ஆனது பொதுச்சேவையில் இருக்கும் அரசு பணியாளர்களுக்கான மனிதவள கொள்கைகளை உருவாக்கி சமூகத்திற்கு நீண்ட கால பாதிப்புகளை உருவாக்கும் முயற்சிகளை முன்வைப்பது. இது அனைத்தும் சனியின் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. ஆனால் உண்மையான நிறைவு வந்தது நான் குருவின் அழைப்பை ஆழமாக உணர்ந்த போது. ஞானம் மற்றும் உயர்ந்த அறிவை பகிர்ந்து பிறரை வழிகாட்டுவது எனும் என் ஆத்ம நோக்கம் தெளிவாக வெளிப்பட்ட போது. ஜோதிடத்தில் இந்த மாற்றம் எனக்கு என் பாதையில் அடுத்த படி எடுப்பதற்கான வாய்ப்பை வழங்கியது. இப்போது சனியின் அனுபவத்தால் உருவாகிய ஒழுக்கம், அமைப்பு மற்றும் நீண்ட கால திட்டமிடுதலை ஜோதிடத்துறையில் செயல்படுத்தி என் பணி மேலும் நிறைவாக உணரக்கூடியதாக மாற்றியிருக்கிறேன். இதன் மூலம் ஆத்மகாரகன் மற்றும் அமத்தியகாரகன் ஆகியவற்றை இணைத்து பார்க்கும் போது உங்கள் ஆத்மாவின் உயர் நோக்கத்தை அடைவதற்கான பாதையில் அவை மிக முக்கியமான பலன்களை தருகின்றன. உங்கள் ஆத்மகாரகன் உங்களின் உயர்ந்த அழைப்பை வெளிப்படுத்துவதை, அதற்கான திறன்கள், சவால்கள் மற்றும் பொறுப்புகளை உங்கள் அமத்தியகாரகன் காட்டுகிறது. இவ்வாறு இரண்டு சக்திகளையும் இணைத்தால் ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் பொருளாதார வளத்திற்கான அடிப்படை நிழற்படத்தை, ப்ளூ பிரிண்டை நீங்கள் உருவாக்க முடியும். இது உங்களுக்கே உரிய நுட்பமாக இயங்கும். சுய தேடுதலின் பயணம் ஆழமானது, வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த ஒன்றுமாகும். உங்கள் அமத்திய காரகனை புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் திறன்கள், சவால்கள் மற்றும் பொறுப்புகளை தெளிவாக அறிந்து உங்கள் வாழ்க்கையின் பொருளும் நோக்கமும் பிரகாசமாக வெளிப்படக்கூடியவாறு வாழலாம். இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
புதிய வீடியோக்களை உடன் தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்துங்கள். இந்த தகவல் பயன்படும் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் இன்னொரு ஆழமான ஜோதிட கருப்பொருளில் உங்களை அழைத்துச் செல்கிறேன். அதுவரை விழிப்புணர்வும் தெளிவும் நிரம்பிய வாழ்க்கையை அணுகுங்கள். நம் தெளிவே நமக்கு வழிகாட்டும். இத்துடன் நான் வாசுகி உங்கள் அகத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.